ஒரு நல்ல செய்தி, உங்கள் உடம்புல இருந்து வர்ற சத்தம் அப்புறம் வந்து ஸ்மெல் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவை குறை சொல்லலாம். இந்த சரீர ஒலிகள் அப்புறம் வந்து வாசனைகள் அதை பற்றி நாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் ரொம்பவும் டோட்டலாக தெரியறதுக்கு முன்னாடி உங்கள் சயின்ஸை புரிஞ்சுக்கிறது அது சற்று குறைக்கலாம். இது டெய்லி வர பிரச்சனை தான். நைட்டு தூக்கத்துக்கு அப்புறம் நிறைய பேர் காலையில் மூச்சு திணறலோட எந்திரிக்கிறாங்க. இந்த மோசமான வாசனைக்கு பின்னாடி பாக்டீரியாக்கள் இருக்குது. உண்மையிலேயே உங்கள் வாயில சுமார் பத்து பில்லியன் பாக்டீரியாக்கள் இருக்குது. அது எல்லாமே உணவை எடுத்து கழிவுகளை வெளியேற்றுது. சில பாக்டீரியா கழிவுகள் வாயு வடிவில் இருக்கு. அது ரொம்ப மோசமான துர்நாற்றம் வீசும். இந்த பாக்டீரியாக்களுடைய கலவையான கழிவுப் பொருட்களால வாய் துர்நாற்றம் ஏற்படுது. நீங்க தூங்கும் போது உங்க உடல்ல உமிழ் நீரை உற்பத்தி செய்வது நிறுத்துது. இதுல பாக்டீரியா எதிர்ப்பு கலவைகள் இருக்கு. இந்த சுத்திகரிப்பு திரவம் இல்லாத நிலையில பாக்டீரியா ஒரே இரவுல அதிகமாகும். உங்க சுவாசம் காலையில துர்நாற்றம் வீசும். பகல்ல உங்க உடல் ஒன்றரை லிட்டர் உமிழ்நீரை உற்பத்தி செய்து இது பாக்டீரியாவை கட்டுக்குள் வச்சிருக்கும். அப்புறம் உங்க உங்க பற்கள்லையும் உங்க நாக்களையும் தங்கி இருக்கிற உணவு துகள்களை கழுவுது. நீங்க படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி பல்லு விளக்கல அப்படின்னா நைட்ல சாப்பிட்றதுக்கு பாக்டீரியா அதிக உணவு துகள்களை வச்சிருக்கும். இது நிறைய பாக்டீரியா கழிவுகளுக்கு வழிவகுக்குது. உங்க வாய் வறண்டு போகும் எந்த நேரத்திலையும் உங்க சுவாசம் வாசனையோட தொடங்குது. அதனால வாய் துர்நாற்றத்தை தடுக்க நிறைய தண்ணி குடிக்கணும். சர்க்கரை இல்லாத பசைய சுவிங்கம் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இது உமிழ்நீர் ஓட்டத்தை அதிகரிக்குது. உங்ககிட்ட நிறைய பிளேக் இருந்துச்சுன்னா உங்க பற்கள்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிற பாக்டீரியாவோட அடுக்கு நாள் முழுசும் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் கொண்டு வரலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆய்வுகள் எண்பது சதவீதம்ல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நாற்பட்ட வாய் துர்நாற்றம் பற்களால் அல்ல நாக்கினால் ஏற்படுது அப்படிங்கிறத காட்டுது. குறிப்பா முன்னாடி இருக்கிற நாக்கின் கடினமான மேற்பரப்பு பாக்டீரியா அப்புறம் உணவு தூள்கள் ஒன்றா தங்குவதற்கு ஏற்ற இடமா இருக்கு. வாய்வழி சுகாதாரத்துடைய ஒரு நிலையான பகுதியா நாக்கை சுத்தம் செய்யறதுக்கு நிறைய பேர் பல் விளக்குனதுக்கு அப்புறம் நாக்கை ஸ்கிரப்பர்களால கிளீன் பண்றாங்க. சுவாச துர்நாற்றத்தை தடுக்கிறதுக்கும் பல்ல வலுப்படுத்தவும் சிறந்த வழிகளில் ஒன்று நுண்ணுயிர் எதிர்ப்பு மூலப்பொருட்களை கொண்ட மவுத் வாஷை பயன்படுத்துறது. பிளேக் உருவாக்கும் பாக்டீரியாவை கொல்லும். பல மவுத் வாஷ்களில் ஒரு முக்கிய மூலப்பொருள் ஃப்ளூரைடு. பல மவுத் வாஷ்களில் ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது ஃப்ளூரைடு. இது பல் பற்சிப்பியை வலுப்படுத்த அறியப்படுது. பல் பற்சிப்பியில் காணப்படுற முதன்மையான கலவை ஹைட்ராக்சிஃபைடு அப்படிங்கிற வலுவான கனிமமாக இருக்கு. நமது பற்களில் இருக்கிற பாக்டீரியா அமிலங்களை உற்பத்தி செய்து இது ஹைட்ராக்சிஃபைடை டிமினரலைசேஷன் அப்படிங்கிற செயல்பாட்டில் உடைக்க செய்யுது. ஒரு குறிப்பிட்ட அளவு கனிம நீக்கம் இயல்பானது. தலைகீழ் செயல்முறை மற்றும் கனிமமயமாக்கல் ஏற்படுவதும் பொதுவானது. அதிகப்படியான பாக்டீரியா அமிலம் உற்பத்தி செய்யப்பட்ட கனிம நீக்கம் ஒரு குழிக்கு வழிவகுக்கும். அப்புறம் கனிமமயமாக்கலை விட அதிகமாக இருக்கும். மவுத் வாஷ்களில் இருக்கிற ஃப்ளூரைடு அயனிகள் எனாமல் அப்புறம் மீண்டும் கனிமமாக உதவுது. அவை பற்சிப்பியோடைய மேல்பரப்புல குவிஞ்சு பாக்டீரியா அமிலங்கள் பற்சிப்பியை அடைவதற்கு தடுக்கும் ஒரு தடையை உருவாக்குது. மேலும் ஃப்ளூரைடு அயனிகள் கால்சியம் அயனிகளை ஈர்க்குது. இறுதியில் ஹைட்ராக்சிஃபைடைட் ஃப்ளோரோஃபைட்டாக மாற்றுது. இது இன்னும் வலுவான கனிமமாக இருக்கும். வாய் துர்நாற்றம் பல்வேறு வாயுக்களால் ஏற்படலாம். ஆனால் மிகவும் பொதுவான இரண்டு கலவைகள் ஹைட்ரஜன் சல்ஃபைட் அப்புறம் மெத்தில் மெர்காப்டன் ஆகியவற்றை கொண்ட கந்தகமாக இருக்கு. வாய் துர்நாற்றத்திற்கு இட்டு செல்ற பிற தயாரிப்புகளான இண்டோல் அப்புறம் ஸ்கேடோல் மலத்தின் வாசனைக்கு முதன்மையாக காரணமாக ரெண்டு கலவைகள் இருக்கு.